அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு minivlog பார்த்துடலாமாங்க. இந்த வீடியோ நேற்றுக்கு எடுத்ததாங்க. நேற்றுக்கு எனக்கு ரொம்பவுமே பார்த்திங்கன்னா உடம்புக்கு முடியல, டயர்டாக தான் இருந்துச்சு. பப்பும் காலையில் எந்திரிச்சுமே என்னமோ வாமிட் பண்ணிட்டான். அதனால் அவனும் நைனேன்னு அழுதுகிட்டே தான் இருந்தான். அதனால் அவனையும் படுக்க வச்சுட்டு நானும் படுத்து தூங்கிட்டேன். சமையல் மட்டும் தான் முடித்தேன், மற்ற வேலைகள் எதுவுமே வந்து செய்யலை. சரி படுத்து எந்திரிச்சதுக்கப்புறமா செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஷாஹித் அப்பாவுக்கு இன்றைக்கி ஐ செக்கப் போகணும். அதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் லீவ் போட்டிருந்தான். சரி அம்மாவுக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பையன் இங்கே பாருங்களேன், பாத்திரம் அவ்வளோ பாத்திரம் கிடச்சி, ஜிங்கு வலிஞ்சு பாத்திரம் இருந்துச்சு. உங்களுக்கே பாத்திரம் தெரிஞ்சுக்கும். அந்த டப்பு ஃபுல்லாக அந்த பாத்திரம் எல்லாமே அவன் தான் கழுகி வச்சு, அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் கூட்டி விட்டு கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கான் பாருங்களேன். கீழெல்லாம் மாப் போட்டுவிட்ருக்கான், லைசால் போட்டு மாப் போட்டுவிட்டு அவ்வளோ நீட்டாக பண்ணியிருந்தான். இனி யாராவது வந்து உனக்கு ஒன்று படுத்தினா கூட உனக்கு செய்யறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லட்டும், அப்புறம் இருக்குது. அன்றைக்கி நைட்டு இட்லியும் அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த சிம்பிளான குருமா தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து பிகினர்ஸ்க்கு அப்புறம் பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும், ரொம்ப usefulla இருக்கும். அதுக்கு ஒரு துண்டு தேங்காய், அது கூடவே இஞ்சி பூண்டு ஒரு பத்து பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி, பட்டை ஒரு மூணு பீஸு, ரெண்டு பீஸ் கிராம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக்கிக்கலாங்க. இப்போ வந்து அதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, அதுவும் பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வந்து நிறையவே வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இது வந்து நல்லா கட்டி ஆகும் இந்த குருமா. இது வந்து ஹோட்டல் ஸ்டைல் குருமா தான். நம்ம ஹோட்டல்லாம் இட்லி சா இட்லிக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடலாம். நான் அவ்வளோ தண்ணி ஊற்றியுமே ரொம்பவுமே பார்த்திங்கன்னா கட்டியாக இருந்துச்சு. அதனால் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டேன். அதுக்குள்ளே இங்கே ஒரு பஞ்சாயத்து. ஒரு நாள் வந்து பெரியவன் பெட்டு போடணும், இன்னொரு நாள் சின்னவன் வந்து பெட்டு போடணும். நேற்றுக்கு நான் தான் போட்டேன், நீ தான் போட்டேன், ரெண்டு பேரும் சண்டை. அம்மா நீங்கள் ஞாபகம் வச்சு சொல்லுங்கம்மா, நான் தான் நம்ம போட்டேன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு மாற்றி மாற்றி நான் தான் போட்டேன், நீ தான் போட்டேன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் அம்மா நீங்களே சொல்லுங்கம்மா அப்படின்னு, எனக்கு தெரியாதுப்பா, நீங்கள் உங்கள் அத்தாட்ட போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாட்டாமல் திருப்பி நல்லபடியாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அனுப்பிச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இருந்த பாத்திரத்தையும் நான் வந்து கழுகிடலாம்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதே தான் எடுத்து வச்சுட்ருக்கேங்க. நம்மளோட குழம்பும் பார்த்திங்கன்னா கொதிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டு மறுபடியும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டோம்னா நம்மளோட குருமா வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாதி பாத்திரம் வந்து விளக்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பாத்திரம். அதையும் பார்த்திங்கன்னா கையோடு கழுகி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதாங்க. சுடு தண்ணியுமே வந்து குடிக்கிறதுக்கு போட்டாச்சு. இப்போ சூடு இந்த சீரக தண்ணி போடுறோம், அதனால் பார்த்திங்கன்னா கலர் வந்து அந்த மாதிரி இருக்குது தண்ணி. இப்போ கவுண்டர் டாப்புமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். நான் இன்றைக்கான நைட்டு சமையல் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா
நல்லா சுட சுட இட்லி, நல்லா குஷ்பு இட்லி மாதிரி நல்லா குண்டு குண்டாக இருந்துச்சு. அதை கூட நம்ம ரெடி பண்ண இந்த ஈஸியான குருமா தாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வச்சிருந்த புதினா மல்லி சட்னி, பருப்பு சாப்பாடு அதையுமே சூடு பண்ணி வச்சிருந்தேன். நேற்று நைட்டு dinner எங்களுக்கு இதுதாங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா வேலை வந்து முடிச்சிட்டாங்க ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சரி இவங்க வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துக்க thank you.